ஒரு மரம் வெட்டுபவர் ஒரு மரத்துண்டை 3 துண்டுகள் ஆக்குவதற்கு 12 நிமிடங்கள் ஆகும் எனில் அதனை 5 துண்டுகளாக்க எவ்வளவு நேரம் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல கேர்ஃபுல்லா போடணுங்க. ஏன்னா இங்க டைம் பேஸ் பண்ணி கொடுத்தாவே, நல்லா புரிஞ்சுங்க, டைம் பேஸ் பண்ணி கொடுத்துட்டாவே அதை தெளிவா போடணும். என்னன்னா ஒரு மரம் வெட்டுறவர் வராரு, சரி, ஒரு மரத்துண்டு இது பாருங்களேன், இது ஒரு மரத்துண்டுன்னு வச்சுப்போம், சரிங்களா? சரி, இதுல என்ன பண்றாருன்னா 3 துண்டு ஆக்கிறதுக்கு 12 நிமிஷம் ஆகுமா. நீங்களே கூட வச்சுக்கலாம். உங்ககிட்ட இந்த மரத்துண்டு உங்ககிட்ட கொடுத்துட்றேன், இதை 3 பீஸ் ஆக்குப்பான்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? 3 பீஸ் ஆகுன்னா இப்படி ஒரு வெட்டு வெட்டுவேன், இப்படி ஒரு வெட்டு வெட்டுவேன். அப்போ 2 முறை தான் வெட்டுவேன். ஆமாவா இல்லையா? கரெக்டா நீங்களே யோசிங்க. உங்ககிட்ட ஒரு மரத்துண்டு கொடுத்துட்டேன், இதை நான் 3 பீஸா மாத்துன்றேன், 3 பீஸா மாத்துன்றேன். 3 பீஸா மாத்தினா நீங்க எத்தனை முறை வெட்டுவீங்க? 2 முறை வெட்டுவீங்க. அப்போ 2 முறை வெட்டுறதுக்கு தான் 12 நிமிஷம் ஆகுது. ஸோ 3 துண்டு ஆக்கிறதுக்கு இல்லை, புரியுதா? இப்போ நம்ம கூட இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இங்க கூட ஒரு அடுக்குகள்லாம் பார்த்தோம். இங்க பாருங்களேன், இதை கூட இதையே கூட வச்சுங்களேன். இந்த கேள்வி 7 மீட்டர் இல்லைன்னா இங்க பாருங்க 6 பாட்டில் இருக்கு. அந்த 6 பாட்டிலோட விலை தான் 210. கரெக்டா? கரெக்ட். இப்போ 4 பாட்டிலோட விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆமா தானே? புரியுதா? புரியுது. இங்க பாருங்க, 7 மீட்டர் துணி இருக்குது, அதோட விலை 294 ரூபாய். அப்போ அந்த 7ன்றது எண்ணிக்கை, அந்த மீட்டரோட விலை தான் சொல்றாங்க. அப்ப 5 மீட்டரோட விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ இங்க பாருங்களேன், இங்க நல்ல கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. நீங்க மரம் வெட்ட போறீங்க, 3 துண்டா மாத்தத்துக்கு 12 நிமிஷம் ஆகுதுன்றாங்க. நீங்க 3 துண்டாக்கிறதுக்கு எத்தனை வாட்டி வெட்டுவீங்க? அதுதான் இங்க வெட்டுபவர்னு சொல்றதுக்கு காரணமே, சரிங்களா? 2 வாட்டி நீங்க வெட்டினாவே 3 துண்டா மாறிடும். ஆமாவா இல்லையா? ஆமாங்க. அப்போ நீங்க இங்க எத்தனை முறை வெட்டுறீங்களோ அதை தான் கணக்குல எடுத்துக்கணுமே தவிர பீஸ் எடுத்துக்கூடாது. புரியுதா சார்? அவ்வளோ புரியல சார். இங்க பாருங்களேன், ஒரே நிமிஷங்க. இங்க 6 பாட்டிலோட விலை 210 ரூபான்றோம். இந்த பாட்டிலுக்குள்ள பழச்சாறு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இதுக்குள்ள பழம் இருக்குன்னே வச்சுங்க, அதுக்குள்ள எத்தனை பழம் இருக்குதுன்னு நீங்க கணக்கு பண்ண தேவையில்லை. ஏன்னா ஒரு பாட்டில் எடுத்தீங்கன்னா, இல்ல 6 பாட்டில் எடுத்தீங்கன்னா 210 ரூபான்ட்டாங்க, அவ்வளவுதான். அந்த பாட்டிலுக்குள்ள எத்தனை பீஸ் பழச்சாறுகளோ இல்லை பழங்களோ இருக்கலாம். அது நமக்கு மேட்டரே கிடையாது. ஆமா இல்லையா? புரியுதா? நல்லா தெளிவா புரியுதா? ஓவராலா அந்த பாட்டிலோட விலை தான் ரேட்டா சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி தான் இங்க நீங்க மரம் வெட்டுங்க அப்படின்னு சொல்றோம். ஒரு மரத்துண்டு எடுத்துக்கிறீங்க, 3 பீஸ் போடுறீங்க. 3 பீஸ் போறதுக்கு நீங்க எவ்வளவு நேரம் வேலை செய்றீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாட்டி வெட்டுறீங்க. அப்ப 2 முறை வெட்டுறதுக்கு 12 நிமிஷம். இவ்வளவுதாங்க தேரி. புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. அப்ப இங்க பாருங்க, ஐஸ்ட் நான் கணக்கு வந்துடுறேன். ஒண்ணுமே இல்லை, கணக்கு ரொம்ப ஈஸி. ஆனா அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம போற தப்பாயிடுது. சரிங்களா? அப்போ 3 பீஸ், அப்போ 2 வெட்டு வெட்ட 12 நிமிஷம் ஆகுது. இப்போ அதை 5 பீஸா மாத்தணும். 5 பீஸ்னா அதே மரத்துண்டு, இது மரத்துண்டு நிறுத்துங்க. இதை நான் 5 பீஸ் ஆகும்னா மொதல் வெட்டு, ரெண்டாவது வெட்டு, மூணாவது வெட்டு, ஒன்று இங்க பாருங்க, இது நாலாவது வெட்டு. 4 வாட்டி வெட்டுனா கோடு பாருங்க, 4 வாட்டி வெட்டுனா இப்ப பீஸ் பாருங்க, 1 2 3 4 5 பீஸ். அப்போ 4 வாட்டி வெட்டினா 5 பீஸ் கிடைக்கும். அப்போ 4 முறை வெட்ட எவ்வளவு நேரம் ஆகும்? இவ்வளவுதான் கேள்வி. அவ்வளவுதான். புரியுதா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ 2 வாட்டி வெட்டினா 12 நிமிஷம் ஆகுது. 4 வாட்டி விட்டா எத்தனை எவ்வளோ நிமிஷம் ஆகும்? இதுதான் கேள்வி. அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ 2ல இருந்து 4ன்றது அதிகரிச்சிருக்கு. 2 பீஸ் 2 வாட்டி வெட்ட 12 நிமிஷம் ஆகும்னா 4 வாட்டி வெட்ட கண்டிப்பா 12 விட அதிகமாக தான் தேவை. ஆமா இல்லையா? அப்ப ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது குறையிற மாதிரியோ கேட்டுட்டா இப்படி ஒரு கோலத்தை போட்டுங்க. இருங்க, கலர் மாத்திக்கலாம். ஸோ இப்படி ஒரு கோலத்தை போட்டுருங்க. போட்டுட்டு எதுல எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கிங்க. 4லையும் 12லையும் இல்லை, அப்ப 4ஐயும் 12ஐயும் பெருக்கிக்கிட்டேன். எதுல எக்ஸ் இருக்கோ அதை வகுத்துருங்க. எக்ஸ் இருக்கிற இடம் 2 இருக்குது, அங்க ஒரு நம்பர், அந்த 2 வகுத்துருங்க. அவ்வளவுதாங்க சுருக்குனா ஆன்சர். இதுல பாதி 1, இதுல பாதி 6. 6னா என்னங்க? 6 6 12 12 12 24. அப்ப 24 நிமிஷம் இருக்குதா அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பில பர்ஃபெக்டா இருக்கு.